வணக்கம், இது Seetha's Pages. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டெசர்ட் ஐட்டம். இது அகர் அகர் அப்படின்னு சொல்கிற ஒரு கடல் பாசி வச்சு எப்படி செய்கிறது அப்படின்றது நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்தி ஒரு டிஷ் கூட, அதனால் இது கட்டாயமாக பாருங்கள். இதில் வந்து ஒரு ஒரு ஃபிஃப்டி எம்எல் தண்ணி விட்டுருக்கேன். இது அகர் அகர். இந்த அகர் அகர் தான் நம்ம எடுக்க போகிறோம். இப்போ இது ஒரு பத்து கிராம் அளவில் இருந்தது. இது வந்து நான் ஒரு அஞ்சு கிராம் அளவு எடுக்கிறேன். ஸோ இதை வந்து நம்ம தண்ணியை போட்டு இதை கழுவிடணும். ஃபஸ்ட்டு கழுவிட்டு நான் இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்றேன், இந்த தண்ணியில் சேர்த்துட்றேன். இது கரையட்டும். இன்னொரு பாத்திரம் போடலாம். இந்த பாத்திரத்தில் ஒன்றே கால் கப்பு போடுறேன் பால். ஸோ இங்கே அகர் அகர் கரைஞ்சிட்ருக்கு. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா பால் வச்சுருக்கு. பால் சூடாகட்டும். ஸோ அகர் அகர் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த பாலை வந்து சூடு பண்ணியிருக்கோம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த பாலில் தேவையான அளவு சர்க்கரையை சேர்த்துருங்க. நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். பால் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த அகர் அகரை இதில் சேர்த்துடலாம். இது வந்து இது திக்கன் ஆகிற வரைக்கும் நம்ம சேர்க்கணும், க கலக்கி விடணும். இந்த பால் திக்காக வரும்போது நம்ம நிறுத்திடலாம். இந்த சரியாக திக்காகிற நேரத்தில் ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னாலும் திரியறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த அகர் அகர் போடும்போது நமக்கு கொஞ்சம் சுகர் கம்மியாகும், பார்த்துக்குங்க. ஸோ இந்த திக்னஸ் போதும் நமக்கு. பாருங்க, திக்காக இருக்குது. நான் இதோட ஆஃப் பண்ண போகிறேன்.
இப்போ இதில் வந்து நமக்கு தேவையான ஃப்ளேவர் எசன்ஸ், என்ன எசன்ஸ் வேணுமோ இல்லை என்ன கலர் வேணுமோ அதெல்லாம் ஆட் பண்ணலாம். நான் இப்போ வந்து வெனிலா தான் ஆட் பண்ண போகிறேன். இது few drops of vanilla essence vanilla essence சேர்க்குறேன். இது கொஞ்சம் ஆறட்டும். இது ஆறினோடனே உங்களுக்கு என்ன மோல்டில் வேணுமோ அந்த மோல்டில் வச்சு
ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம்.
கொஞ்சம் ஆறட்டும், நான் திருப்பி காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ கட்டி ஆகிடுது பாருங்கள். கொஞ்சம் ஆறும்பொழுதே அது கட்டியாக ஆரம்பிச்சிடுது. ஸோ இதை நம்ம மாற்றிடுவோம். இந்த டம்ளரில் கொஞ்சம் போடுறேன், இந்த கிண்ணத்தில் கொஞ்சம் ஊற்றலாம். ஸோ இப்போ நான் இதை
ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு.
திருப்பியும் எடுத்துன்னு வந்து காட்டுறேன். ஸோ இப்போ ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. ஸோ இதை எடுத்திருக்கேன். இதை நான் அப்படியே டர்ன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது இது வெனிலா புட்டிங். ஸோ இது ஐஸ்கிரீம் மாதிரியே தான் இருக்கும், பட் it's a pudding. செய்து பாருங்கள், குழந்தைங்களுக்கு கட்டாயமாக பிடிக்கும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.